அந்த மறதியிலிருந்து ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க சலாத்துல் உம்மி அப்படின்னு சொல்லி சலவாத்துல் உம்மின்னு சொல்லிட்டு ஒரு சலவாத் இருக்குது. என்னைக்குமே மறதி ஏற்படாமல் இருக்கவும், நினைவாற்றல் மிகைத்தவர்களாக இருப்ப இருக்கவும், முக்கியமாக குறிப்பாக குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிஃபா, அவங்களுடைய பாடமெல்லாம் மறந்து போகாமல் இருக்க, எப்பவுமே நினைவில் இருக்க நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வசீஃபா. சொல்லுங்க, சலாத்துல் உம்மி, சலவாத்துல் உம்மி. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அபதிக்க வ நபியிக்க வ ரசூலிக்க நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அபதிக்க வ நபி வ நபியிக்க வ ரசூலிக்க நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் அப்திக வ நபியிக.